முதலாம் கேள்வி பாருங்க. வட்சக்கன் எனும் அலகை கொண்ட பௌதிய கணியத்தின் பரிமாணமாக பின்வருவனவற்றுள் அமைவது. சோ வட்சக்கன், வட்சக்கன் என்றது எது? Joule per second into second. அப்ப ஜூல், இது joule per second into second joule. ஜூல்ன்றது Newton metre. அப்ப பரிமாணம் தானே கேட்டவர் M L T minus two into L. அப்ப M L square T minus two. ஐந்தாவது. சோ ரெண்டாவது கேள்வி பாருங்க. வேணியர் எடுக்குமானி ஒன்றில் இருபது வேணியர் பிரதான பிரிவுகள் வேணியர் பிரிவுகள் பிரதான அளவுடையின் பத்தொன்பது பிரிவுகளுடன் பொருந்துகின்றது. பிரதான அளவுடை மில்லிமீட்டரில் பிரிக்கப்பட்டுள்ளது. கருவி பூச்சிய வலு அற்றதெனின் வேணியரின் ஐந்தாவது பிரிவு பிரதான அளவுடையின் ஐந்தாவது பிரிவுடன் பொருந்தும் போது இரு பூச்சிய குறிகளுக்கு இடைப்பட்ட தூரம் என்னவா? சோ வேணியர் எடுக்குமானின்ற இருபது பிரிவுகள் பிரதான பிரிவோட பொருந்தது. சரி, இழிவெண்ணிக்கை என்ன? ஒரு பிரிவு ஒரு மில்லிமீட்டர், கீழ் இருபது, zero point zero five millimetre இழிவெண்ணிக்கை இல்லையா? இப்ப வேணியர் என்ற ஐந்தாவது பிரிவு பிரதான அளவுடையின் ஐந்தாவது பிரிவுடன் பொருந்தியது. இப்ப நோமலா எப்படி இருக்கும்னு சொன்னா, சோ வேணியற்ற இது பிரதான அளவுடைய நோய். வேணியற்ற பூஜ்ஜியம் எங்க இருக்கு? முஞ்ச இருக்கும். ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு இப்படி இருக்கும். ஒன்று ஒரு ஒன்னோட பொருந்தியல் இருக்கும் இப்படி. இது ஜீரோ ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு இருக்கும். அதாவது பிரதான அளவுடைய அஞ்சுக்கு முன்னால வேண்டியது அஞ்சு இருக்கு. சோ நாலுக்கு முன்னால நாலு இருக்கு, மூன்றுக்கு முன்னால மூன்று இருக்கு. இப்ப அஞ்சும் அஞ்சும் பொருந்தா எங்க நடந்திருக்கணும்? அங்கால நடந்திருக்கணும். அப்ப அஞ்சாவதும் அஞ்சாவதும் பொருந்தது என்றால் பிரதான அளவிட இந்த ஜீரோவை விட்டு முன்னுக்கு நான்ந்திருக்கணும் வேண்டியது. சோ இது முன்னுக்கு போனபடியா தான் இந்த அஞ்சு அஞ்சு பொருந்தது. அப்ப இப்ப வலை என்ன இது? அப்ப இப்ப பூஜ்ஜிய வலை என்ன? சோ இந்த இடத்துல வாசிப்பு எங்க இருக்கு? ஜீரோக்கும் ஒன்றுக்கும் இடையில இருக்கு. அப்ப ஜீரோ பிளஸ் ஐந்தாவது வேணியர் பொருந்தது, இழிவெண்ணிக்கை ஜீரோ பாயிண்ட் ஜீரோ ஃபைவ். அப்ப என்ன zero point two five milli.
நாலாவது. இதுல இந்த பாயிண்ட் விளங்கணும். எனது அஞ்சாவது அஞ்சாவதோட பொருந்ததுண்டா இது எங்காவது தள்ளிய. சரி, மூணாம் கேள்வி பாருங்க. என்னவா? ஒரு புள்ளியில் தாக்கம் எஃப் டூ எஃப் எனும் விசைகளை விளையுள் சிறிய விசைக்கு செங்குத்தாக உள்ளது எனின் விசைகளுக்கு இடைப்பட்ட கோணம் எஃப் டூ எஃப் சிறிய விசைக்கு செங்குத்தா இருக்க விளைவுள். இது எஃப் அதுக்கு செங்குத்தா இருக்க விளைவு. அப்ப மற்ற விசை எப்படி இருக்கும்? இது இணையரம் பூர்த்தி செய்யும். இணையரம் பூர்த்தியாக்கப்படணுமே. அப்ப இது டூ எஃப். இப்ப உங்களுக்கு தெரியும் இது எஃப் இது எஃப் இணையரத்தின் எதிர்பக்கங்கள். சோ இந்த கோணம் அல்பாண்டா இப்ப tan alpha sine alpha என்னது ஜெர்மன்? இது அல்பாண்டா எதிர்பக்கம் எஃப், இது டூ எஃப். எஃப் இன்கள் டூ எஃப் அரை சைன் அல்பா அரை. அப்ப அல்பா என்ன? முப்பது. இது முப்பது எனக்கு வேணும் இடைப்பட்ட கோணம். விசைகளுக்கு இடைப்பட்ட கோணம் அளவு தொண்ணூறு சக முப்பது எவ்வளவு? நூற்றி இருபது பாகை. அந்த ரெண்டு விசைகளுக்கு இடைப்பட்ட கோணம் நூற்றி இருபது பாகை. மூன்றாவது. ஓகே ரைட். நாலாவது, லேசர் ஒளி பற்றிய பின்வரும் கூற்றுக்களை கருதுக. ரைட், லேசர் ஒளி பற்றிய பின்வரும் கூற்றுக்களை கருதுக. சாதாரண ஒளியின் செறிவை விட லேசர் கற்றை உயர் செறிவுடையது. யா, எல்லாமே ஒரே திசையில போறபடியா அது இந்த செறிவு உயர்வா இருக்கும். லேசர் கதிர் இந்த செறிவு உயர்வு அது சரி. சாதாரண ஒளியை விட எல்லாமே ஒரே அவத்தையில ஒரே நேர்கோட்டுல போகுது. அப்ப அங்க செறிவு கூட. ஏ கூட்டு சரி. லேசர் கற்றையை கண்ணாடி அரியத்தினால் முறிவடைய செய்ய முடியாது. நோ, அது ஒளியல தானே. இந்த போட்டோன்கள் மின்காந்தலே ஒன்று தானே. அப்ப கண்ணாடிக்குள்ளால லேசர் போனாலும் என்ன செய்யும்? முறிவடையும். அப்ப அது பிழை. சி கூற்று. லேசர் ஒளி குறுக்கலை ஆகும். எஸ், இந்த போட்டோன்கள் இயங்குறா மின்காந்தலை தான். அப்ப குறுக்கலைகள் சரி. அப்ப இதுக்கு இது விடை ஏயும் சியும் சரி. நான்காவது.
அடுத்து அஞ்சாம் கேள்வி பாருங்க. என்னவா, அமுக்கம் கூடும் போது பரஃபின் மெழுகின் உருகுநிலை. அமுக்கம் கூடும் போது உருகுநிலை. நார்மலா நாங்கள் நீருக்கு பார்த்திருக்கோம், அதுதான் எங்களுக்கு தெரியும், மெழுகுக்கு தெரியாது. நீருக்கு என்ன சொன்னாங்க? அமுக்கம் கூடேக்க கொதிநிலை கூடும், உருகுநிலை குறையும் இல்லையா? அப்ப அதே கன்செப்ட்ல இங்கேயும் குறையும் அப்படின்னு கொடுக்குறோம். முதலாவது விட. சோ இதுமே நீருக்கு தான் எங்களுக்கு தெரியும். சோ நீருக்கு அமுக்கம் கூடேக்கல, சோ பனிக்கட்டிக்கு சோ அமுக்கம் கூடேக்க உருகுநிலை என்ன செய்தது? குறைஞ்சது. அடுத்து ஆறாம் கேள்வி பாருங்க. செல்சியஸ் அளவு திட்டத்தில் திரவத்தின் வெப்பநிலை தொண்ணூறு பாகை ஆகும். வெப்ப இயக்கவியல் அளவு திட்டத்தின்படி அப்பொருளின் வெப்பநிலை. எனது செல்சியஸ் அளவு திட்டத்துல தொண்ணூறு பாகையாகும். இப்ப வெப்ப இயக்கவியல் அளவு திட்டத்தின்படி, இப்ப வெப்ப இயக்கவியல் அளவு திட்டத்தின்படி அப்பொருளின் வெப்பநிலை என்ன கண்டுபிடிக்கிறது? சோ தொண்ணூறு பாகைய கெல்வின் வெப்பநிலைக்கு மாத்தணும். வெப்ப இயக்கவியல்ல கெல்வின் தானே, சோ கெல்வின் தான் அளவு திட்டம். அப்ப கெல்வினுக்கு மாத்தணும் எப்படி? சோ தொண்ணூறு பாகையோட இருநூற்றி எழுபத்தி மூன்று தசம் ஒன்று அஞ்சு கெல்வினை கூட்டும். அவ்வளவு தசம் ஒன்று அஞ்சு. சோ மூன்று பதினாறு கரளி ஒன்று மூணு முன்னூற்றி அறுபத்தி மூன்று தசம் ஒன்று அஞ்சு கெல்வின். எத்தனாவது விடை? ரெண்டாவது விடை. சைபர் பாய்சி என்றது என்ன? இருநூற்றி எழுபத்தி மூணு தசம் ஒன்று அஞ்சு கெல்வின். மும்மை புள்ளி தான் இருநூற்றி எழுபத்தி மூணு தசம் ஒன்று ஆறு. அது மும்மை புள்ளி வெப்பம் இல்லை. எங்களுக்கு வெப்ப இயக்கவியல் அளவு திட்டம் கெல்வின் அளவு திட்டத்துல கேட்கிறார். தொண்ணூறு கெல்வினுக்கு மாத்தினா என்னன்னு பாத்தீங்க, இருநூற்றி எழுபத்தி மூணு தசம் ஒன்று அஞ்சு கூட்டு. ரைட். ஏழாம் கேள்வி சொல்றது.
என்னவா? ஒரு எளிய இசை அலைவில் ஒரு முழு அலைவுக்கான ஆர்முடுகள் எதிர் இடப்பெயர்ச்சி வரைவு. ஆர்முடுகளுக்கு இடப்பெயர்ச்சி என்னதான்? மைனஸ் ஒமேகா ஸ்கொயர் எக்ஸ் இல்லையா? அப்ப எப்படி வரும்? ஆர்முடுகளுக்கும் இடப்பெயர்ச்சிக்கு வந்து இப்படி வந்து வரும். சோ நேர்கோட்டு வரைவு. அப்ப எதிராவது விடை நாலாவது விடை. சோ இதெல்லாமே நேரடியான கேள்விகளே.